அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ரோலில் wire கூடை எப்படி பின்னுவது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த wire கூடை பின்னுறதுக்கு ப நாலரை அடியில் ஆரஞ்சு கலர் பத்து Wire, க்ரீன் கலரில் பத்து Wire கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் Wire வந்து மடித்து எடுத்துக்கிறணும். ரன்னிங் Wire வந்து அளந்து இந்த ஆரஞ்சு கலர் ஒயரை ரெண்டாக மடிச்சிருக்கோம்ல, அந்த அளவுக்கு இந்த ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயரை எடுத்து இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு கீழே உள்ள ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சைடில் ரன்னிங் Wire இருக்குல்ல, அந்த ஒயரை வந்து அந்த லூப்புக்குள்ளே எடுத்து கோர்க்கணும். கோர்த்துட்டு டைட் பண்ணால் நம்மளுக்கு பேசிக் நாட் கிடைக்கும். இந்த ரன்னிங் ஒயரை வந்து நம்ம ரைட் சைடு வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த ஒயரை ரெண்டு ரெண்டாக மடித்து இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டாக பின்னிட்டு வரணும். இப்போ ஆரஞ்சு அஞ்சு Wire, க்ரீன் அஞ்சு Wire அந்த மாதிரி கட்டம் கட்டமாக பின்னலாம். உங்களுக்கு எந்த அளவில் பண்ணணுமோ அந்த மாதிரி இப்படி பின்னிக்கலாம். இப்போ ஆரஞ்சு அஞ்சு பண்ணியாச்சு. அடுத்து வந்து க்ரீன் கலரில் அஞ்சு மடித்து பின்னணும். அதுக்கடுத்து ஆரஞ்சு, அப்படியே தொடர்ந்து இந்த இருபது ஒயரையும் பின்னிடணும். பின்னிட்டு அந்த கடைசி முடிச்சுட்டு கடைசி ஒயரை எடுத்துட்டு இந்த மாதிரி பின்னிக்கிறணும். பின்னிட்டு பக்கத்தில் உள்ள ஒயரை அளந்து அந்த Wire எவ்வளவு இருக்கோ அதே அளவு ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுறணும். அளந்து இந்த மாதிரி அளக்கணும். அளந்துட்டு அந்த எண்டை வந்து கட் பண்ணிடணும். அதுக்கடுத்து ஃப்ரண்ட்டில் இந்த ஒரு நாட் போட்டு வச்சுக்கணும் இந்த ரன்னிங் Wire பின்னிட்டு. அப்போ தான் நம்மளுக்கு சென்ட்ரு எதுன்னு தெரியும். இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள ஒயரை மடிச்சுட்டு அளந்து மடிச்சுக்கணும். அந்த ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடித்து நாட் போடணும். நாட் போட்டு அப்படியே தொடர்ந்து ஃபுல்லாக பின்னிட்டே வாங்க. பின்னி ஒவ்வொரு ஒயரும் பின்னுறப்ப நம்ம டைட் வச்சு பின்னிட்டு வரணும். பின்னிட்டு கடைசியாக அந்த Wire பின்னி முடித்த உடனே ரன்னிங் Wire எவ்வளவு வருதோ அதே அளவு பக்கத்தில் உள்ள ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இப்போ மேலே வச்சு பின்னிருக்கோம்ல, அடுத்து கீழே வந்து எடுத்து பின்னணும். கீ கீழே உள்ளதை மேலே வச்சு திருப்பி பின்னணும். இதே மாதிரி ஓ ரன்னிங் ஒயரை எடுத்து மேலே உள்ள ஒயரை அளந்து எந்த அளவு வருதோ அந்த இடத்துல மடித்து இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போடணும். இந்த Wire எந்த அளவு வருதோ தொடர்ந்து அப்படியே பின்னிகிட்டே வரணும். இப்போ ரன்னிங் ஒயரை வச்சு அடி வந்து எட்டு அடி போடணும்.
எட்டு அடி போட்டுட்டு ரன்னிங் ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுறணும். பக்கத்தில் உள்ள ஒயரை இந்த மாதிரி ம எடுத்து அளந்து கடைசி எந்த அளவு வருதோ அதை வச்சு கட் பண்ணிடணும். அதுக்கடுத்து நம்ம வேறு கலர் wire, green colour ஒயரை எடுத்து ஒரு மூணு இன்ச்சு விட்டுட்டு கோர்க்கிறதுக்காக விட்டுட்டு நம்ம ஆரம்பிக்கணும். ரன்னிங் ஒயர் வச்சு பேசிக் நாட் போடணும். நான் வந்து இந்த கூடைக்கு சிவன்கண் போடணுன்ட்டு ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த ஒயரை மடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரை ரெண்டாக மடித்து இந்த லூப்புக்குள்ளே கோர்த்துட்டு அடுத்து கீழே உள்ள ஒயரை இந்த லூப்பில் கோர்த்து இழுத்தா நம்மளுக்கு சிவன்கண் நாட்டு வரும். அதுக்கடுத்து ஒரு நாட்டு சாதா நாட்டு, பேசிக் நாட்டு இருக்குல்ல, அது போடணும். அதுக்கடுத்து சிவன்கண் இந்த ஒயரை அப்படி மடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை இப்படி இதே மாதிரி மடித்து உள்ளே கோர்த்துட்டு அடுத்து இந்த கீழே உள்ள ஒயரை வந்து இந்த லூப்பில் கோர்த்து டைட் வைக்கணும். சிவன்கண் எப்படி பின்னணுன்றதை என்னுடைய சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு சிவன்கண்ணை கற்றுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி சிவன்கண் போட்டு இந்த கூடையை பின்னலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஃபுல்லாக பின்னிக்கிட்டே வரணும் ஒவ்வொரு லைனையும். இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து பின்னுறோம்ல, அந்த எண்டில் வந்து கார்னரில் வந்து வயரை கட் பண்ணாமல் அப்படியே எடுத்து தொடர்ந்து பின்னிக்கிட்டே வரணும். கட் பண்ணி விடக்கூடாது. முதல் இதிலேருந்து கட் பண்ணுவோம். இப்போ கட் பண்ணாமல் அப்படியே ஒரு லூப் ஃபார்ம் பண்ணி பக்கத்தில் உள்ள வயரை எடுத்து திருப்பி லூப்பில் ஃபோ கோர்த்தமாக்கா அப்படியே தொடர்ந்து பின்னிக்கிட்டே வரணும். இப்போ சைடு ஃபுல்லாகவே இதே மாதிரி சிவன்கண் போட்டு பின்னிட்டு வரணும். இப்படி தொடர்ந்து நாலு மூலையும் பின்னிடணும். பின்னிட்டு அதுக்கடுத்து என்ன செய்கிறோம், நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுறோம். ஏணிப்படி முடிச்சு எப்படி போடணுன்னு என்னுடைய சேனலில் போட்டிருக்குது, அதையும் பார்த்து கற்றுக்கோங்க. இந்த வயரை இதே மாதிரி தொடர்ந்து பின்னி முடிச்சுட்டு இனி அடுத்து வந்து ஏணிப்படி முடிச்சு இந்த வயர் பக்கத்தில் உள்ள நாட்டு இருக்குல்ல, அதை வந்து லூஸ் படுத்தணும்.
அந்த மொதல் விட்ட வயரை வந்து இந்த மாதிரி கோர்த்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து அது கலண்டு வராமல் இருக்கும். கோர்த்துட்டு இந்த மே இந்த நாட்டு இருக்குல்ல, அதை மேலே உள்ள வயரை லூஸ் படுத்தி கீழே இழுத்து திருப்பி மேலே இழுத்துறணும். இழுத்து நம்ம பின்னுறதுக்கு வசதி வச்சுட்டு ரன்னிங் வயரை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து அந்த லூப்புக்குள்ளே சொருகணும். ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு திருப்பி இந்த மேலே ஒரு வயர் இருக்குல்ல, அதை வந்து இந்த லூப்புக்குள்ளே கோர்த்துட்டு லூஸ் படுத்தி கீழே இழுத்து மறுபடியும் மேலே இழுத்து டைட் வச்சோமாக்கும் நம்மளுக்கு ஏணிப்படி முடிச்சு கிடச்சிரும். இப்போ ஒரே ஈவனாக இந்த லைன் முடிச்சிடுறோம். ஒரு லைன் போட்டு இந்த ரன்னிங் வயரை எடுத்து இப்போ போட்ட ஏணிப்படி முடிச்ச விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறப்ப சாதா நாட்டு போட்டு தான் ஆரம்பிக்கணும். சிவன்கண் போட்டால் நம்மளுக்கு சரியாக வராது. அதனால் சாதா நாட்டு போட்டு ஆரம்பிங்க. ஒரு நாட்டு சிவன்கண், ஒரு நாட்டு பேசிக் நாட்டு, அந்த மாதிரி தொடர்ந்து பின்னிட்டு வரப்போ நம்மளுக்கு அந்த அந்த நாட்டில் அந்த ஸ்பேஸ் வந்து ஒன்று நீளமாக இருக்கும், ஒன்று செங்குத்தாக இருக்கும், அந்த மாதிரி வரும். அது ரெண்டு ரெண்டாக வரும் வயறு சேர்ந்து. அதை வச்சு நீங்கள் கரெக்டாக போடுறது தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து பின்னிக்கிட்டே வரணும் சிவன் கண்ணுக்கு. ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு நான் கோர்த்து விட்டுட்டேன். எப்படி கோர்க்கணும், ஒரு லைன் விட்டு அதுக்கு அடுத்த லைனில் இந்த மாதிரி கோர்க்கணும். எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கோர்த்துட்டு அடுத்து கட் பண்ணி விட்டுறணும். கைப்பிடி வந்து நான் அதில் உருட்டு கைப்பிடி போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து உள் வயரை வந்து மூணு அடியில் ரெண்டு வயர் கட் பண்ணியிருக்கிறேன். ஸ்கேலில் மூணு அடி அளந்துக்கிறோம். உள் வயர் ரெண்டு வயரை இப்போ மேலேருந்து நாலாவது லைனில் கோர்த்துக்கிறணும். இப்போ இப்போ இருபது அடின்னா ஃபஸ்ட்டு அஞ்சு லைனை விட்டுட்டு ஆறாவது லைனில் கோர்த்துடுறோம். இந்த மாதிரி ரெண்டு வயரை கோர்த்து உள்ளே ஓடி எடுத்துக்கிறோம். எடுத்து நல்லா ரெண்டு வயரையும் ஈக்குவலாக சரி பண்ணி வச்சுட்டு மேல் வயராக வந்து அஞ்சு லைன் ஐந்து அடி எடுத்துக்கிறேன். ரெண்டு வயரு இந்த மாதிரி ஐந்து அடி ரெண்டு வயர் எடுத்துக்கிறோம். அதையும் ரெண்டு வயரையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அந்த கோர்த்த இடத்துலையேவும் இந்த வயரை மேல் பக்கமாக கோர்த்துடுறோம். கோர்த்துட்டு நாலு வயரையும் ஒன்றா பிடிச்சி ஈக்குவலாக வச்சுக்கிட்டு நம்ம உருட்டு கைப்பிடி பின்ன போகிறோம்.
உள் வயரு ரெண்டு வயரு, மேல் வயரு ரெண்டு வயரு, அதெல்லாம் கரெக்டாக மடித்து ஈக்குவலாக பிடிச்சிட்டு பின்ன போகிறோம். உள் வயரை நடுவில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு வயர் எடுத்துக்கிறணும். இப்போ ரைட் சைடு உள்ள ஒரு வயரை லெஃப்ட் சைடு ரெண்டு வயர் இருக்குல்ல, அதுக்கு இடையில கொடுத்து அப்படியே லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடணும்.
இதை கொடுத்துட்டாவது இதை கொடுத்துட்டாவது.
அந்த மாதிரி ஒவ்வொரு வயரையும் பின்னிகிட்டே வரணும். ரைட் சைடு ரெண்டு வயரு, லெஃப்ட் சைடு ரெண்டு வயரு. இந்த ரெண்டு வயர்லேயும் லெஃப்ட் சைட்லேருந்து ஒரு வயரை ரைட் சைடு எடுத்துகிட்டு வரணும். திருப்பி லெஃப்ட் சைடு இருக்கிற வயரை இந்த ரைட் சைடு கொண்டு வரணும். அந்த ரெண்டு வயருக்கு இடையில கொண்டு வந்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடணும். அதே மாதிரி தான் மாறி மாறி பின்னிக்கிட்டே வரணும். ரெண்டு வயருக்கு இடையில ஒரு வயரை கொண்டு போய் அடுத்த பக்கம் கீழே கொண்டு வந்துடணும். அப்படி பின்னிட்டு வரப்போ உள் வயரை இறுக்கியாக பிடிச்சிட்டு நல்லா டைட் வச்சிடணும். இல்லாட்டி நீ லூஸ் ஆகும் கைப்பிடி. நல்லா இழுத்து மேலே அப்படி தள்ளி விட்டுட்டு அடுத்து பின்னணும். தொடர்ந்து பின்னிக்கிட்டு வரணும். நம்மளுக்கு அந்த கைப்பிடி எந்த அளவு உயரம் இருக்கோ அதே அளவுக்கு அளந்து இந்த கைப்பிடியும் பின்னிக்கிறணும். கூட குறையாக இருந்துச்சுன்னா ஒன்று ஏற்றி இறக்கி இருக்கும். ரெண்டு கைப்பிடி ஒரே அளவு அளந்துக்கிட்டு பின்னணும். இப்படி இழுத்து வச்சுட்டு அந்த ஒரு வயரை எடுத்து ஒரு நாட் மாதிரி போட்டோமாக்கா அது கலண்டு வராது. என்ன செய்யணும், அடுத்து இப்போ ஆறாவது லைனில் கோர்த்துருக்கோம்ல, அந்த சைடு ஆறாவது லைனில் கோர்க்கணும். ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வயரை பிரிச்சுட்டு உள் பக்கமாக கோர்த்து வெளி பக்கமாக கொண்டு வரணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக பிரித்து ஒரு நாட்டு நல்லா டைட்டாக போட்டுறணும். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கோர்த்து விட்டுறணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வயரையும் கோர்த்து விட்டு மீதமுள்ள வயரை கட் பண்ணி விட்டுறணும்.
அடுத்து ஒரு அடியில் வயர் கட் பண்ணி இந்த கைப்பிடி வந்து கீழே தொங்காமல் இருக்கிறதுக்காக லூஸாக இருக்கும்ல, அதுக்காக மறுக்கி உள்ளேருந்து வெளியே கோர்த்து மறுபடியும் உள்பக்கமாக கோர்த்து திருப்பி வெளியே எடுத்து ஒரு நாட் போட்டு கோர்த்து விட்டுறணும். மீதம் உள்ள வயரை வந்து சொருகி கட் பண்ணி விட்டுறணும். டை முடிச்சு போட்டுட்டு அடுத்து கோர்த்து விடணும். கோர்த்துட்டு மீதமுள்ளதை கட் பண்ணி விட்டுறணும். இப்போ உள் பக்கமாக அது வரைக்கும் இருந்துச்சு, இனி வெளி பக்கமாக திருப்பி விட்டோமாக்கும் நம்மளுக்கு சூப்பரான லஞ்ச் கூட ரெடி ஆயிடும். இந்த பூ வந்து எப்படி பண்ணணும்னு என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், அதை பார்த்து அழகாக கற்றுக்கோங்க.